தேனி கலெக்டர் அலுவலகம் முன் நேதாஜி ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பில் இருபத்தி ஐந்தாம் தேதி மதியம் ஒரு மணி அளவில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. தேனி மாவட்டத்தில் தமிழ்நாடு நேதாஜி ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பில் நிறுவன தலைவர் பிரபு தலைமையில் தேனி கலெக்டர் அலுவலகம் முன் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கள்ளர் பள்ளி மற்றும் பள்ளி விடுதிகளை சமூக நீதி விடுதிகள் என பெயர் மாற்றம் செய்ய உத்தரவிட்ட தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடந்தது. மேலும் இந்த அரசாணையை தமிழ்நாடு அரசு திரும்ப பெற வேண்டும் என்றும் அரசாணையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியும் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தேனி மாவட்டத்தில் உள்ள தமிழ்நாடு நேதாஜி ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து தேனி மாவட்ட ஆட்சியரிடம் மனுவாகவும் வழங்கினர்.